அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நிறைய kitchen tips அண்ட் recipes பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து க்ளீனாக இருக்கும். வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி உருட்டுற கட்டையை வச்சுட்டு தூள் உப்பு எடுத்திருக்கேன். அந்த உப்பை வந்து இந்த மாதிரி தூவிட்டு அதுக்கப்புறமா கையால் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அடிக்கடி சப்பாத்தி பூரிலாம் போட்டுட்ருப்போம். என்ன தான் நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சாலும் அதில் வெள்ளை வெள்ளையாக சில நேரத்தில் வந்து இந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிருக்க மாதிரி இருக்கும். இது மழை காலன்றதுனால இன்னுமே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைலாம் இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க எல்லா பக்கமும். இதில் பார்த்திங்கன்னா நடுவில் கோடு இருக்கிறதுனால நான் இன்னுமே நல்லா தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் ப்ளெயினாக வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து தேய்ச்சியே எடுத்துக்க முடியும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சமும் உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. கைப்பிடிகள்லாம் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவிட்டேன். உங்களுக்கு அந்த இடுக்குகளில் இருக்க அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே வந்துடும். இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டிக்கோங்க. ஹீட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஃபங்கஸ் பிரச்சனைலாம் இருக்காது. ஏதாவது கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாஸ்லாம் இருந்துச்சுன்னா கூட அது வந்து ரிமூவ் ஆகிடும். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் மரக்கரண்டிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் உப்பை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஹீட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
இந்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பொட்டுக்கடலைலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது சில நேரத்தில் இந்த மழை காலத்துலலாம் நமத்து போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இதை திருப்பி நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அது நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் இருக்கணும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சட்னிக்கோ வேறு டிஷ் ஏதாவது பண்ணுறதுனா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த நமத்து போனதுலாம் இல்லாமல் பழைய மாதிரி பொட்டுக்கடலை நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். அரிசி ஊற வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூபையும் சேர்த்துட்டு ஊற வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சோறு வடிக்கும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டரும் சேர்த்துக்கலாம். பட்டரை வந்து உருக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் நெய்யும் நல்லா மாவு கூட மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பிசைஞ்சு சப்பாத்தி போடும்போது நல்லா சாஃப்டாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக எண்ணெய் சேர்த்து பிசைவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிசையாமல் நெய் சேர்த்து பிசைஞ்சு பண்ணும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. அதே மாதிரி தண்ணியுமே நார்மல் தண்ணியாக சேர்க்காம வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் கூட சேர்த்து பிசையலாம். தண்ணியோ பாலோ அப்படியே சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். எப்போவுமே நம்ம மேலே நெய் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும்.
மெழுகுவர்த்தி ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியறதுக்கு கொஞ்சம் நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி பாருங்கள். அதிகமான நேரம் வந்து எரியும். நீங்கள் யூஸ் பண்ணாத டைமில் கூட ஃப்ரிட்ஜை வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மாவு பாக்கெட்லாம் பிரிச்சுட்டு பாதி அப்படியே வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கட்டி வச்சிங்க அப்படின்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும், வண்டு பூச்சிலாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்காது. இதுக்கு வந்து சிசர் வச்சு நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு எண்ட்லேயும் கட் பண்ணிக்கோங்க. ஒரு மாதிரி பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டையும் முடிச்சு போடுறோம். நம்ம நார்மலாக முடிச்சு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ்லேயும் சிந்தாமல் இருக்கும். இந்த டிப்புக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செல்லோ டேப்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது எண்டு வந்து கிடைக்காது. நம்ம அவசரமாக தேடும்போது அந்த எண்டு வந்து நம்ம தேடுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஈஸியான டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செல்லோ டேப்பை எடுத்துகிட்டு சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டிட்டு அது மேலேயே நம்ம வந்து அழுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு நம்ம ஏற்கனவே சேஃப்டி பின் வைக்கிறது, அப்புறமா ஹேர் பின் வைக்கிறது, பட்ஸ் வைக்கிறது, குச்சி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம்.
அந்த டூல்லாம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக அந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் செக்கில் வாங்கி யூஸ் பண்ணுறோம், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாகவே சிக்கு வாடை வந்துடும். அந்த மாதிரி வாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு வந்து அந்த எண்ணெயில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு சிக்கு வாடை வராமல் இருக்கும். நம்ம அதிகமான அளவில் எண்ணெய் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய், கடலெண்ணெய்லாம் நம்ம அதிகமான அளவில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சப்பாத்திலாம் ஹாட் பாக்ஸில் வைக்கும்போது கீழே இருக்க சப்பாத்தி வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அந்த ஸ்டாண்டு மேலே நம்ம சப்பாத்தி வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு மேலே சப்பாத்தி வைக்கும்போது கீழே இருக்க சப்பாத்தி வந்து தண்ணி விடாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் ஏதாவது பிளேட் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுக்கோங்க. கிராஸாக ஸ்பூனை வந்து இந்த மாதிரி அடுக்கிட்டு அதுக்கு மேலே நம் நம்ம சப்பாத்தி வைக்கும்போது ஸ்டாண்ட் மாதிரி நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு நல்ல video கொடுக்கறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்காக தான்.
அடுத்து சிம்பிளாக ஆட்டுக்கால் ஆணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, புதினா மல்லி எல்லாமே நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால். பெருசாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி போதும். தக்காளி சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை காம்போடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கால் சேர்த்துக்கலாம். அந்த சூப்போடையே சேர்த்துக்கோங்க. இதுதான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
கால் சேர்த்துட்டு இது கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கும் காலும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் பாலில் கறி மசாலாவும் உப்பும் கலந்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காயிலேருந்து பால் எடுத்துகிட்டு தலைப்பால் வந்து தனியாக வச்சுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு பால் வந்து தனியாக வச்சுக்கோங்க, கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டாவது பால் மூணாவது பால் அதை எடுத்துகிட்டு அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்து கல் உப்பும் சேர்த்து நல்லா கரைச்சி இது சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு போதும் அப்படின்றதுனால இதோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா பரோட்டா சப்பாத்தியை விட இடியாப்பத்துக்கு வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் இடியாப்பத்துக்கு கூட தான் சர்வ் பண்ணியிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இதுக்கு வந்துட்டு நான் ஒரு நாலு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லெமன் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா சுடு தண்ணியாக ஊற்றிக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், ரொம்ப சூடாகவும் சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு சூடாக இருக்கும்போது தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜூஸ் பிழியும் போது ஈஸியாக ஜூஸ் வந்துடும். நம்மள நிறைய பேருக்கு டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இஞ்சி டீ, ஏலக்காய் டீலாம் குடிப்போம். நம்ம டெய்லி ஒரே மாதிரியான ஃப்ளேவரில் குடிக்காமல் இந்த மாதிரி கொஞ்சமாக ரோஜா இதில் வந்து அந்த டீ தூளில் மிக்ஸ் பண்ணிவிட்டு டீ போடும்போது நல்ல மணமாக இருக்கும், டீயும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வீட்டில் பறித்த ரோஸ் வந்து ரோஜா இதில் வந்து நிறைய இருந்துச்சு. இது நான் ரெண்டு மூணு நாள் வந்து வெயிலில் இல்லாமல் நிழலில் காய வச்சு நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். தேவைப்படும் போது நம்ம பால்லையோ டீலேயோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் டீ தூளில் மட்டும் இல்லாமல் நம்ம பால் காய்ச்சும் போது கூட கொஞ்சமாக அந்த ரோஜா இதழ் மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பனங்கள் கண்டு சேர்த்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்குமே. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம சப்பாத்திக்கு மாவு தூவி தேய்க்கும் போது கோதுமை மாவு யூஸ் பண்ணுவோம். இந்த மாவு கூடவே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இந்த கோதுமை மாவு கூடயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி தேய்க்கும்போது சப்பாத்தி வந்து கட்டையில் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி பூரியுமே தேய்க்கும்போது பூரிக்கு தேய்ப்போம் இல்லையா, அப்போவுமே இந்த மாவை நம்ம தூவிட்டு தேய்க்கும்போது சாஃப்டாக வரும் பூரி, எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி தேய்க்கும்போது கோதுமை மாவுக்கு பதிலாக வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்த்து கூட நம்ம சப்பாத்தி தேய்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறையா கிச்சன் டிப்ஸ் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள்.